அண்ணனோடு இந்த மேடையில் நான் பங்கு பெற எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களே, கவிஞர் பா விஜய் அவர்களே, தன்னுடைய பேச்சில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஒரு நீண்ட கதை சொன்னார். அந்த கதையில இலையை உதிர்த்தாள் யாரு, தாமரைக்கு தண்ணி ஊத்தினாள் யாரு, ஒரே கூட்டத்தை ஊரெல்லாம் சேர்த்தாள் யாரும் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த கிளி யாருன்னு தெரியணும்ல. அதுல கிளி இருந்துச்சுல கதையில, அந்த கிளி யாருன்னா இதுதான் அந்த கிளி, karu.pazhaniappan தான் அந்த கிளி. ஏன்னா வெறுமனை ஊர் ஊரா சுத்திட்டு வந்து இவர்களெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ற கிளி இந்த கிளி, திராவிட கிளி. கடந்த 75 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டங்களுக்கெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் நன்றி சொல்வதற்காக கூடுகிறார்களோ, அப்படி நான் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாவோ, தொகுதி மறுசீரமைப்புக்கான எதிர்ப்பு கூட்டமோ, நிதி பகிர்வை தரவில்லை என்பதற்காக கண்டன கூட்டமோ, எதுவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டத்திற்கு நான் கலந்து கொள்வதன் காரணம் அது நன்றி அறிவிப்பு கூட்டம். நம்ம நன்றியோடு இருக்கணும்னு சொன்னோம்னா திமுக கூட்டத்துக்கு போகணும்னு நான் நினைப்பேன். அதுதான் நான் வருவதற்கான காரணம். அப்படி அந்த கிளி நான் தான் அந்த கிளி. அதாவது பா விஜய் அவர்கள் சொன்னாரு, அண்ணன் வந்து karu.pazhaniappan வந்து தோனி போல அப்படின்னு. அதனாலதான் என்னை கடைசியா இறக்குனது. அதனாலதான் கடைசி இறக்குனது. அதுல முதல்ல பேச வேண்டியவன் தோனிக்கு நல்லா கடைசியில் இறக்குனது மேடையில. இந்த மேடை பெரிய மகிழ்ச்சி எனக்கு என்ன அப்படின்னா, பேசிய இரு அமைச்சர்களும் ஒரு துளி கூட அரசியல் பேசாமல், எதிரணியை பத்தி பேசாம, முழுக்க இந்த ஆட்சியினுடைய சாதனை என்ன, முதல்வருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை பற்றி பேசுவதற்கு ஒரு மாத காலமாக செய்திருக்கிறது பாருங்க. ஒரு மாத காலம் கூட்டம். இந்த கூட்டத்துல இன்னைக்கு முதலமைச்சரை போற்றி வாழ்த்தி எதுவும் பேசல. அதற்கு பதிலாக அவர் செய்த திட்டங்கள் எல்லாம் என்ன, அவர் என்னவாகெல்லாம் எங்களை வழிகாட்டுகிறார், வழி நடத்துகிறார் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்குல்ல, அதுதான் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகச்சிறந்த பாராட்டுன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைச்சேன், சரி குறைஞ்சபட்சம் நம்ம கவிஞர் வித்த கவிஞர் விஜயாவது பேர் சொல்லுவார்னு நினைச்சேன். விஜய் சொன்ன பேர் எந்த பேர்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். முத முதல்ல விஜய் சொன்ன பேரு விஜய். எது விஜய் எதுக்கு யோசிக்கிறதுனா, சரி என்னன்னு தெரியல, ஒருவேளை நாளை பின்ன மறுபடியும் பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா மறுபடியும் கண்டிப்பா நடிக்க வர போறாரு. நடிக்க வந்தா பாட்டுக்கிட்டு எழுத கூப்பிட்டாங்கன்னா இப்பவே போட்டு கெடுத்துட வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனால் பூரா திரும்ப நடிக்க வந்துருச்சு அவ்வளவு பேரும். அப்படி விஜய் நடிக்க வந்துருவாரு. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து கோவையில திருச்சியில ஒரு மிகப்பெரிய நூலகம் கட்டி அந்த உலகத்தரம் வாய்ந்த நூலகத்துக்கு காமராஜ் அவர்கள் பெயரை வைப்பேன்னு சொன்ன பொழுது நான் பெரிதும் மகிழ்ந்தேன்.
ஏன்னா நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாட்டில் நூலகம் கட்டுறோம். நூலகம் கட்டும்போது அண்ணா பேர் ஒன்று வச்சாச்சு சென்னையில். அதை விட சிறப்பாக மதுரையில் ஒரு நூலகம் கட்டி கலைஞர் பேர் வச்சாச்சு. கோவையில் நூலகத்துக்கு பெரியார் பேர் வச்சிருக்கு. இப்போ 3 பெரும் தலைவர்கள், திராவிட தலைவர்கள் பேர் வச்சாச்சு. நாலாவது யார் பேர் வைக்கணும்? என்ன திராவிட கட்சியில் தலைவர்களே இல்லையா? பேரே வைக்க முடியாதா? எதற்காக வந்து காமராஜன் பேர் வைக்கிறோம்? ஏன்னா முந்தா நாள் விஜய் சொன்னார்ல, தமிழக வெற்றி கழகத்துக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, எங்களுடைய ஒரே எதிரி திமுக தானே பாருங்க. அதை முத முதல்ல சொன்னவர் காமராஜர். முத முதல்ல காமராஜர் தான் சொன்னது 1958 சட்டசபையில் சொன்னா எங்களுடைய ஒரே எதிரி திமுக தானாரு. அப்ப நம்மளை யாரு மிகச்சிறந்த எதிரியாக நினைத்தார்களோ அவர்கள் பெயரையும் வைத்து மகிழ்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். வாங்க, நீங்க தானே எதிரி, நீங்க உங்க பேரை வைக்கிறோம், உலகத்திற்கு நூலகங்கிட்ட உங்க பேரை வைக்கிறோம்னு. எல்லோரையும் யாரெல்லாம் வந்து திமுக தான் ஒரே எதிரின்னு சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் வரிசையாக கடந்த 70 ஆண்டு காலமாக, 75 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தனித்துக் கொண்டே வருகிறது. நீங்க இன்னைக்கு பேசும்போது மாசு அண்ணன் வந்து மேடையில் இருக்க எல்லார் பேரையும் சொன்னாரு, பாதி பேரை திரும்பி பார்க்காம சொன்னாரு. அப்படி ரவி பேரை விட்டுட்டாரு. வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணன் ரவி வந்திருக்காருண்ணே அப்படின்னு. அல்டா ரவி வந்திருக்காரா பத்தியா, யாருமே என்ன சொல்லி உன் பேர் விட்டுட்டேனேப்பா அப்படின்னு அங்கிட்டு இருந்து ஒருத்தர் வந்து, அட கபிலன் உன்னையும் விட்டுட்டேனா அப்படின்னாரு. பரவாயில்ல, ரவியும் விட்டுட்டேன் கபிலனையும் விட்டுட்டேன் அப்படின்னு. ஒரு மேடையில உட்கார்ந்துருக்க 40 பேர்ல எல்லார் பேர்களையும் சொல்லி கீழே இருக்கால பேரை சொல்லி கூப்பிட்டு நடத்துறது இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு கட்சி எவ்வளவு சிறப்பாக கலந்து கொள்கிறது என்பது அடையாளம். அதன் பிறகு பேச வந்த நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இந்த பகுதியில் இருக்கிற எல்லா கட்சிக்காரும் தெரிஞ்சுக்க முடியாது, ஆனா அவர்கள் யாரும் நமக்கு வருத்தப்படக்கூடாதுங்கிறதுக்காக கையில இருக்க பட்டியல் வச்சு அத்தனை பேரையும் அவர்களை சொல்வதற்கான காரணம், இவர்கள் எல்லோரும் இந்த கட்சிக்காக வேலை செய்கின்றவர்கள், இவர்களை மேடையில் அங்கீகரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்னு தெரிந்ததுனாலதான் அண்ணன் வந்து அவ்வளவு பேரையும் மொத்தம் தங்கம் தென்னரசன் பேப்பர் படிக்கிறார். இதை நான் வந்து இவர்கள் இருவர் மட்டுமல்ல, இந்த கட்சியில எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். நான் வந்து நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களை சந்திக்க போகும்போது அந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய கூட்டம், எனக்கு எப்படி உள்ள போறதுன்னு தெரியல. இப்ப எப்படி தள்ளுறது, வெக்கமா இருக்கும்ல நமக்கு, தள்ளு தள்ளு எப்படி தள்ளுறது, உள்ள போக முடியல. நான் அவருடைய உதவியாளருக்கு போன்ல கூப்பிடுறேன், அண்ணன் உள்ள வாங்கங்கிறார் அவர். நானும் வரணும் தான் நினைக்கிறேன், வர முடியலையே அப்படின்னா அவரை போய் ஒரு அழைப்புதல் கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுக்காக தான் பார்க்க போறேன் நான், வேற ஒன்றும் செய்தி இல்லை. அந்த அழைப்புதல் கொடுக்க போன அந்த அறைக்குள்ள திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட கிட்டத்தட்ட 150 கட்சிக்காரர்கள் உடனிருந்து அவரோட சேர்ந்து கொடுத்தேன் நான். அப்போ ஒருத்தர் தினசரி கட்சிக்காரர்களை பார்க்க முடியும், கட்சிக்காரர்கள் இருக்க முடியும்னு இருக்குது இல்லையா. அப்படி இருக்கும்போது நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் சொல்றாரு, என் கட்சிக்காரர்களை யாருமே நான் பார்க்க முடியல, பெரிய தடையா இருக்காங்க. அப்படி நீங்க முதல்ல உங்க வீட்டை விட்டு வெளியே வாங்க, அவ்வளவு பெரிய காம்பவுண்ட் கட்டிருந்தா எப்படி கட்சிக்காரன் பார்ப்பான்? இந்த நாட்டுல கலைஞர்னு ஒருத்தர் இருந்தாரு, கடைசி ஒரு வீட்டுல இருந்தாரு. அந்த வீட்டுல ரோட்ல இருந்து எட்டி பார்த்தாலே கலைஞர் தெரிவாரு.
மாறினாரா வீடு? எம்எல்ஏ மாறினாரா? இன்னொரு முக்கியமான செய்திகள் எல்லாம் சொல்லணும். அந்த வீடு அவர் முதல் முறையாக எம்எல்ஏ ஆவதற்கு முன்னராக வாங்கியது வீடு. அவர் சினிமாவில் வசனம் எழுதி கார் வாங்கி வீடு வாங்கி அப்புறம் எம்எல்ஏ ஆனார் கலைஞர். வீடு வாங்கினது 1955ல, அவர் எம்எல்ஏ ஆனது 1957ல. அப்ப அந்த வீட்டுல அந்த மாறாம கடைசிக்கான காரணம், இந்த தொண்டர்களை விட்டு நாம் எந்த ஒரு பொழுதும் விலகக்கூடாது அப்படின்னு அவர்கள் கண் பார்வையிலேயே இருந்தவர் கலைஞர். அவர்களெல்லாம் பார்த்து வந்ததுனாலதான் இன்னைக்கு மாசு அண்ணனும் தங்கம் தென்னரசன்னா அவ்வளவு பேரையும் அவ்வளவு இணக்கமா வச்சிருக்காங்க. நீங்க மாசு அண்ணன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் நதின்னு சொன்னாரு தங்கண்ணன். அவர் ஓடிக்கொண்டே நதின்னு சொல்றது வந்து அது இரட்டுற மொழிதல். அதுல ரெண்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு அவ்வளவு பரபரப்பா கட்சி வேலை செய்யறவர், இன்னொன்னு நிஜமாவே லிட்ரலா தினசரி ஓடிக்கிட்டே இருக்கவர். இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலையினுடைய 25வது வெள்ளி விழா கூட்டம். அதுக்கு நான் முதல் நாளே போயிட்டோம் எல்லாரும். அடுத்த நாள் காலையில மாசம் நான் பாக்குறேன், கன்னியாகுமரியில போய் 25 கிலோமீட்டர் காலையில ஓடிட்டு வர்றாரு. வந்திருக்கிறது மாநாட்டுக்கு. வந்து மாநாடு பார்க்கணும், கன்னியாகுமரியில கன்னியாகுமரி ஆளு பார்த்துக்குவாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி காலையில அங்க ஒரு 50 பேர் கட்சிக்காரை கிளப்பிக்கிட்டு கன்னியாகுமரியில போய் 20 கிலோமீட்டர் ஓடிட்டு திருப்பி வர்றாரு கூட்டத்துக்கு. எனக்கு அவர் எப்ப பார்த்தாலும் எங்க பள்ளிக்கூடத்துல பிடி மாஸ்டர் பார்த்த மாதிரியே இருக்கும், கையில் ஒரு கம்பு வச்சு அடிச்சிருவாரோ அப்படின்னு. அப்படி அவருடைய ஓடலாம் வாங்கங்கிற புத்தகம் வந்து வாய்ப்பு கிடைச்சா படிங்க. அவருடைய மராத்தான் அனுபவங்களை பத்தி, மாரத்தான் அனுபவங்களை பற்றிய புத்தகம் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர் எங்கெல்லாம் கூட்டம் ஓடிக்காரோ அதை பற்றியெல்லாம் எழுதியிருப்பாரு. எனக்கு அந்த புத்தகத்தில் ரொம்ப கவர்ந்த விஷயம் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து, ஒரு இடத்துல கூட அவரை முன்னிலைப்படுத்திருக்க மாட்டார். அவரை பற்றியது ஒரு 1.5 பக்கத்துல முடிஞ்சிடும். தான் என்னவான ஒரு விபத்தை சந்திச்சேன், அந்த விபத்துல எப்படி நான் அந்த போட்டிக்கு வந்தேங்கிற 1.5 பக்கத்துல முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் தன்னோடு யாரெல்லாம் மாரத்தான் ஓடியவர்கள், யாரெல்லாம் நடத்தினவங்கன்னு சொல்லணும்ல புத்தகம். ஆனால் அந்த புத்தகம் அப்படி இருக்காது. எந்த ஊருக்கெல்லாம் ஓட போனாரோ அந்த ஊருடைய வரலாறு அந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கும். நான் அப்பதான் நினைச்சேன், இது எங்கிருந்து வந்திருக்கணும் தாக்கம்னா கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி அப்படி இருக்கும். நெஞ்சுக்கு நீதி அவருடைய வரலாறு எழுத வந்து புத்தகம் தான். ஆனா கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி அப்படி இருக்காது. அது என்ன செய்யும்னா, அன்றைக்கு நிகழ்ந்த உலக வரலாற, உள்ளூர் வரலாற, தேச வரலாற சொல்லிக்கிட்டே வரும். அது அதை போல ஓடலாம் வாங்கும்போது அவர் எங்கெல்லாம் போனாரோ அந்த நாட்டுடைய வரலாறு பூரா பேசிக்கிட்டே ஒரு முக்கியமான ரொம்ப சிறந்த புத்தகம். அண்ணன் வந்து இந்த கூட்டத்துக்கு பேச அழைத்த பொழுது நான் இது ரெண்டு புத்தகத்தை மட்டும் குறிப்பிடாம இன்னொரு விஷயம் குறிப்பிடணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு தேர்தலை நோக்கி எல்லாரும் பரபரப்பா பேசி கூட்டணி பேச்சுவார்த்தை, கார் மாறி கார் போய் ரகசியமா பேசிட்டு வந்து, இல்லையே நாங்கள் சும்மா தான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சா, அங்கிருந்து அமித்ஷா வந்து இல்லை கூட்டணி தான் பேசுவாங்கிறார் அவர், இவர் சும்மா தான் போயிட்டு வந்தாங்கிறார் இவர். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அவர் தாமரைக்கு தண்ணி ஊத்துற ஒரு புது ஆள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கெல்லாம் வருத்தம் என்னன்னா, அண்ணாமலை மாத்திர போறாங்க, ஏன்னா நமக்கு இருக்கிற ஒரே காமெடி அவர் தான், அவரை மாத்திட்டா என்ன செய்யுது அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னா, விட்றா அந்த கட்டில் எல்லா கட்டும் ஜோக்கர் தான், யாரு வந்தாலும் காமெடியா தான் இருக்கும், அதுல என்ன இருக்கு அப்படின்னு. அதை போல இப்படி இவ்வளவு பரபரப்பு இருக்கும் பொழுது நான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை செஞ்சு பார்க்குறேன். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தொடர்ச்சியாக இப்படி கொண்டாடப்படுவதற்கான காரணம் தேர்தலை நோக்கி அரசியலை செய்யாமல் இந்த மாநிலத்தின் நலனுக்கான அரசியலை செய்வதால் தான் தொடர்ந்து கொண்டாடப்படுறான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவத்தை ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, 2003 நம்ம சென்னையில் இருக்க பெண்கள் கல்லூரி, ராணிமேரி கல்லூரி, குயின் மேரிஸ் காலேஜ், அது வந்து 1914 ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி. இந்தியாவின் முதல் பெண்கள் கல்லூரி, பெண்கள் படிப்பதற்காக முதல் பெண்கள் கல்லூரி குயின் மேரிஸ் கல்லூரி தான். அந்த கல்லூரி 2003 இடிப்பது என்று அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்தார். ஜெயலலிதா அவர்கள் முடிவு செய்த பொழுது அதை எதிர்த்து 2003 மார்ச் 27ஆம் தேதி அந்த கல்லூரியினுடைய பெண்கள் பேராசிரியர்களும் கல்லூரி மாணவிகளும் தெருவுக்கு வந்து ஒரு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய பேசு பொருளாக மாறல தமிழ்நாட்டில். அப்படி இருந்த பொழுது நம்முடைய முதல்வர், இன்றைய முதல்வர், அன்று துணை முதல்வர் இல்லை, அன்று அவர் மேயரும் இல்லை, அன்று ஒரு கட்சியினுடைய தொண்டனாக தமிழ்நாட்டில் பெண்கள் படிப்பதற்கு இடையூறு ஏற்படுகிறது என்பதனால் மார்ச் 10ஆம் தேதி அந்த போராட்டத்தில் கலந்துக்க போய் நேரடியாக போய் களத்தில் போய் உட்கார்ந்தாரு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். நேரடியாக போய் உட்கார்ந்தோன்னு தமிழ்நாட்டின் செய்தியானது அது. செய்தியான பிறகு அடுத்த நாள் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். தேசம் முழுக்க செய்தியானது. ஒரு கல்லூரி இடிக்கப்படுகிறது, அதை எதிர்க்கட்சி தலைவர் ஒருவர் எதிர்க்கிறார், அவர் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னு அதுவரை நீர்பூத்த நெருப்பாக இருந்த ராணிமேரி கல்லூரி விவகாரம் எல்லா இடத்திலும் செய்தியாகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி ஹைகோர்ட் வந்து தடை உத்தரவு வழங்கி அந்த பள்ளிக்கு கல்லூரியை இடிக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வழங்குனுச்சு. நான் செஞ்சு பார்க்குறேன், அன்னைக்கு தேர்தல் நேரம் இல்லை. அந்த கல்லூரியில் படிச்சுக்கிட்டு பெண்கள் 17 வயசு எல்லாருக்கும், யாருக்கும் ஓட்டு கிடையாது. அதுவெல்லாம் முக்கியம் இல்லை. இங்க பெண்களின் படிப்புக்கு தடை வருமெனில் முதல் ஆளாக போய் நிற்க வேண்டும் என்று நினைத்ததன் விளைவுதான் இன்னைக்கு எல்லா பெண்களும் கொண்டாடுகிற ஒரு ஆளாக அவர் மாறுகிறார் இல்லையா? அதை நினைக்கணும்ல. போய் எப்பொழுதும் ஒரு தலைவனின் மேல் எப்பொழுது நம்பிக்கை வரும் மக்களுக்குன்னா ஒரு காரியத்தை தீவிரமா ஈடுபட்டு அதை நடத்தியே முடிச்சா மட்டும்தான் வருமே ஒழிய கல்யாண மண்டபத்துல கூட்டம் போட்டா வராது. திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதை வராது. எனக்கு வந்து ரொம்ப இந்த நிதிநிலை அறிக்கையில வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. எல்லா சிறப்புகளையும் கவிஞர் சொன்னது போல தமிழின் மரபு சார்ந்த விஷயங்களை பேசி அவ்வளவு சிறப்பான ஒரு நிலைக்கு இருந்துச்சு. எனக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே ரொம்ப பிடிச்சது ஒன்று இருக்கும்ல, அது என்ன அப்படின்னா, பெண்களுக்கான கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்காக 36 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியாவிலேயே முதல் முறையாக கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு தடுப்பூசி போடுவதற்கு, அது வந்து ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னு வைரஸ், அந்த வைரஸ் HPV, அந்த வைரஸுக்கு தடுப்பதற்கான ஊசி போடுவதற்கு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் 36 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கு. அந்த ஊசி யாருக்கு போடப்படும்னா 10 வயசுல இருந்து 14 வயசுக்குள்ள இருக்க பெண் குழந்தைகளுக்கு போடப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க, அவர்கள் யாருக்குமே ஓட்டு இல்லை. அவர்கள் யாரும் அடுத்த வருஷம் ஓட்டு போட போறது இல்லை இல்லையா? ஆனா அது என்ன நலன் செய்யும் தெரியுமா? 20 ஆண்டு காலம் கழிச்சு தமிழ்நாட்டில் கர்ப்பவாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கூட இல்லை அப்படிங்கிற வரலாறு எழுதப்படும் இந்தியாவில் முதல் முறையாக. அப்ப ஒரு தலைவர் எதை நோக்கி சிந்திப்பது என்றால், இந்த தேர்தல் இல்லை, அடுத்த தேர்தல் இல்லை, நீண்ட காலம் இந்த மாநிலத்துக்கு எது பயன் தரும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வேலை செய்வதற்கு இல்லையா? அப்படி வேலை செய்யறதுனாலதான் அவரை ஒத்த அவருடைய அமைச்சர்கள் அத்தனை பேரும் இப்படி கொண்டாடி தீர்க்கிறார்கள் அவரை. நீங்க எப்படி கலைஞர் அவர்களுடைய தலைமையில இந்தியாவில் முதல் முறையாக போலியோவே இல்லாமல் ஒழித்த முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் வாங்கியதோ, அப்படி பெண்கள் கர்ப்பவாய் புற்றுநோயே இல்லாத பெண்கள் இந்த மாநிலம் தமிழ்நாடு பெயர் வாங்குற நாள் இன்னும் 20 வருஷம் ஆகும். அப்பதை போல தொடர்ச்சியாக இதை வேலை செய்வதற்கு இல்ல. இன்னொரு எளிய விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. நம்ம வந்து பேருந்துல பெண்களுக்கெல்லாம் கட்டணமில்லா பயணம் இருக்கு இல்லையா, விடியல் பயணம். அந்த பயணம் நம்மை பார்த்து தான் கர்நாடகாவில் அவருடைய தேர்தல் அறிவிச்சு கர்நாடகாவில் அறிவிச்சாங்க, யாருக்கும் பெண்களுக்கு வாங்குறது இல்லைன்னு. ஆனா எந்த பெண்களுக்கு? கர்நாடக பெண்களுக்கு மட்டும்தான் கிடையாது. அவங்க ஆதார் கார்டு காமிக்கணும். நீங்க தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நீங்க டிக்கெட் வாங்கணும். ஆனா தமிழ்நாட்டுல பேருந்தில் ஏறும் எந்த பெண்ணாக இருந்தாலும், எந்த மாநிலமாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் அவர்களிடம் டிக்கெட் வாங்க மாட்டாங்க. அது மட்டுமல்லாது மூன்றாம் பாலினத்துக்கு நீட்டிச்சார் நம்முடைய முதல்வர். இங்க நீங்க பெண்ணா இருந்தா போதும், அவங்க ஓட்டு போட போறாங்களா? வேறு மாநிலத்தவர் பெண் ஓட்டு போட போறாங்களா? வேற நாட்டில் பெண் ஓட்டு போட போறாங்களா? ஆனா அது முக்கியம் இல்லை. இங்க பெண்களுக்கு வந்து கட்டணம் இல்லை முடிவு பண்ணோம், எல்லா பெண்களுக்கும் கட்டணம் இல்லை என்று ஆக்குவதற்கு இல்லையா? அதுதான் ஒருவருடைய சிறந்த ஆட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அரசு தொடர்ச்சியாக பெண்களுக்கான நலனை பேசுகிறது, பெண்களின் நலனை பேணுகிறது. இந்த நேரத்தில் நம்முடைய நடிகர் விஜய் போல, விஜய் அரசியலுக்கு வருவதை நான் வெகுவா வரவேற்கிறேன். எல்லாருமே வரணும். என்ன நல்ல செய்தானே வர்றாங்க இல்லையா? நல்ல செய்தானே வர்றீங்க, நல்லா வாங்க, எல்லாருமே வரலாம். இங்கே கடை திறந்துருக்கு, யார் வேணா கிடைக்கலாம். ஆனா வரும்பொழுது என்ன சொல்றீங்கிறது ரொம்ப முக்கியம். விஜய் அவர்கள் அந்த மேடையில் உட்கார்ந்துக்கிட்டு அவருடைய கட்சியை சேர்ந்த பெண்கள் 2 பேரை விட்டு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, 1000 ரூபாயில என்ன பயன் அப்படின்னு கேட்குது ஒரு பொண்ணு. அதை விஜய் ஆமோதிக்கிறாரான்னு எனக்கு தெரியணும். முதல்ல விஜய் பேசும்போது சொல்லணும்ல, பேசுன தங்கச்சி என் கருத்து தான் பேசுனுச்சுன்னு. அண்ணா வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணாங்கிற. இங்கே தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அண்ணா, எந்த அண்ணானா அறிஞர் அண்ணா மட்டும்தான் எனக்கு தெரியும். அவர் சொன்ன வழிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க இப்ப பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேணாங்கிறீங்களா? நம்ம விஜய்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கும் கல்லூரியில் படிக்கிற பொண்ணுங்களுக்கும் மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறமே வேண்டாமா?
அது நீங்க ஆதரிக்கிறீங்க இல்லையா? எஸ்ஆர் சொல்லணும்ல, சும்மா எதிர் பொம்பளை பிள்ளை விட்டு பேச விடக்கூடாதுல்ல. அப்ப இதை போன்ற விஷயங்களை என்ன நலன் பேசுகிறது எதிர்த்து வருகிற கட்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை செய்கிறார்களா அப்படின்னு. அப்படி இல்லாம இந்த அரசும் இந்த அமைச்சர்களும் இத்தனை சிறப்பாக பணியாற்றுவதற்கான ஒரு முக்கியமான காரணம், ஆங்கிலத்தில் ஒரு சொல் உண்டு. என்ன அப்படின்னா, எனக்கும் அண்ணன் மாசுபிரமணியனுக்கும் ஒரே சிந்தனை ஓட்டம், ஒரே கருத்து அப்படின்னு இருந்தா அதை எப்படி சொல்றதா? ஆங்கிலத்துல ஒரு சொல்லு பத்தலைன்னு நினைச்சான். எல்லாத்தையும் கேட்டான், என் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா, ஃபெல்லோன்னு சொல்றதா, என்ன வார்த்தை சொல்றது? ஒரு வார்த்தை இல்லை. எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான என்ன ஓட்டம், எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான விருப்பம், எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான ஆசை, எனக்கும் அவருக்கும் ஒரே வகையான ஆர்வம் அப்படின்னு இருந்தா அதை ஆங்கிலத்தில் என்னவாக சொல்வதுன்னு கேட்ட பொழுது அதுக்கு வார்த்தை இல்லாம கடைசியில ஒரு ஆங்கில அறிஞன்ட்ட சொல்லி ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில ஒரு புதிய வார்த்தை சேர்க்கப்பட்டது. அந்த வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா மில்வர்னு ஒரு வார்த்தை. MILVER, மில்வர் அப்படின்னா I'm a milver of Masu அப்படின்னா எனக்கு மாசு ஒரே கருத்து உண்டுன்னு அர்த்தம். அப்படி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கும் அரசுகளிலேயே தமிழ்நாட்டு அரசு மட்டும்தான் அமைச்சர் முதல்வர் என்ன சிந்திக்கிறாரோ அதை சிந்திக்கிற அத்தனை அமைச்சர்களும் இது ஒரு மில்வர் மந்திரி சபையாக அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக அதே ஆர்வம் கொண்டவர்களாக அதே அக்கறை கொண்டவர்களாக இப்படி ஒரு அமைச்சர்கள் அமைந்தது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்கு எல்லாருக்கும். இந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டுமெனில் என்ன செய்ய வேண்டுமெனில் இன்று முதல் வேலைகளை தொடங்கி வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்பதை சாத்தியமாக்கி தொடர்ச்சியாக தேர்தல் மட்டுமல்லாது மக்கள் நலன் பேணும் ஒரு அரசை நீடிக்க வைப்பதில் நாம் எல்லோரும் பணிபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.